9,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டியது ஆந்திர பிரதேசத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். 4 மாநிலங்கள் தான் இந்த போட்டியில இருந்தது. டெஸ்லாவுக்கும் இதே ரூல்ஸ் தான் சொன்னாங்க. நீ சைனாவுல கார் தயாரிச்சுட்டு வந்து எங்க நாட்டுல வித்தேன்னா அங்க இருக்கும் கம்யூனிஸ்ட் ஆட்சியின் போது பயங்கரமா பிரச்சனை பண்ணி வெளியே துரத்தி விட்டாங்க. 85,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய BYD நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது, அதை வந்து தமிழ்நாடு பின்பற்றல. கிட்டத்தட்ட 45% வரைக்கும் கமிஷன் கேட்டதாகவும் ஒரு தகவல் சொல்லுது. இவங்களுடைய இப்போ ஒரே குறிக்கோள் தமிழ்நாட்டு மக்களை குடிக்க வைக்கணும், மீடியாவை கைக்குள்ள வச்சுக்கிட்டு இல்லாத விஷயங்களை பூரா பொருளியை கிளப்பி விட்டுக்கிட்டு மக்கள் மருந்தகம்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. மோடி ஐயா கொண்டு வந்து மக்கள் மருந்தகம், அதே மாதிரி இங்க முதல்வர் மருந்தகம் கொண்டு வந்து. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஆசியாவின் டெட்ராய்ட் சென்னை அப்படின்னு சொல்லி நம்முடைய தமிழக முதலமைச்சர் கூறியிருக்கிறாங்க. அது எப்படி அந்த வார்த்தையை சொன்னாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்ப சமீபத்துல நம்ம நியூஸ்ல பார்த்திருப்போம், ஆந்திர பிரதேசத்துக்கு 9,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டியது ஆந்திர பிரதேசத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். இந்த நியூஸ் வந்து முடியறதுக்குள்ளேயே இப்ப இன்னொரு இடியை வந்து நமக்கு ஒரு தமிழ்நாடு அரசு நமக்கு தெரிவிச்சிருக்கு. எப்படின்னா, அதாவது 85,000 கோடி ரூபாயில சைனாவினுடைய நிறுவனமான BYD build your dream அப்படின்னு சொல்ல ஒரு கார் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய கம்பெனி இந்தியாவுல வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசி முடிவெடுத்துட்டாங்க. அதுல மொத்தம் வந்து தமிழ்நாடு, தெலுங்கானா, குஜராத், மகாராஷ்டிரா 4 மாநிலங்கள் தான் இந்த போட்டியில இருந்தது. அதிகமான வாய்ப்புகள் வந்து தமிழ்நாட்டுக்கு தான் இருந்திருக்கு. அதுக்கு காரணம் வந்து இடம் அதிகமாக கிடைக்கும், கரண்ட்டு, அதனுடைய பாலிசி, ப்ராசஸ் எல்லாமே வந்து ஈஸியா இருக்கிற மாதிரி ஒரு பிம்பம் தெரிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுக்கு தான் அந்த கம்பெனி வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு இது என்ன ஒரு மிகப்பெரிய விஷயம்னா, உலகத்துல மிகப்பெரிய எலக்ட்ரானிக் கார் இருக்கு இல்லையா, மின்னணு வாகனம், அதனுடைய தயாரிப்பு டெஸ்லா, நம்ம எல்லாருக்குமே தெரியும். டெஸ்லாவுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய இன்னொரு கம்பெனி தான் BYD. இது வந்து சைனாவினுடைய கம்பெனி. இங்க வந்து கார் தயாரிக்குன்னு சொல்லும்போது நம்ம மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக மோடி அவர்கள் சொன்ன, பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க என்ன வேண்டாலும் செய்யுங்க, டெஸ்லாவுக்கும் இதே ரூல்ஸ் தான் சொன்னாங்க. ஆனா எங்க நாட்டுல வந்து மேக் இன் இந்தியா திட்டம், இங்க ஒரு நட்டு போல்டு கூட தகனம் கூட எங்க நாட்டினுடைய தயாரிப்பாக இருக்கணும். காரணம் என்னன்னா, எங்களுடைய மக்கள் அதிகமான மக்கள் middle class families, below middle class, அவங்களும் வந்து எல்லா விதமான தயாரிப்பு கார்களையும் வாகனங்களையும் வாங்கணும்னா அதுக்குண்டான ஒரு பொருளாதாரம் வந்து எங்கள்கிட்ட அந்த அளவு தான் இருக்கு. எங்க மக்களும் ஒரு டெஸ்லா காரையோ BYD தயாரிக்கும் கார்களையோ வாங்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு உண்டான பண வசதி அதிகமாக எங்கிட்ட இல்லை. இதே இது வந்து மேக் இன் இந்தியா திட்டம் வரும்போது எங்களுக்கு இறக்குமதி வரி நாங்க கம்மியாதாக இருக்கும், டாக்ஸ் கம்மியா போடுவோம், அதனால நீங்க இங்க வந்து தயாரிங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே டெஸ்லாட்டையும் சொல்லிட்டாரு. எலன் மாஸ்க்கு நான் உன்னோட பிக் ஃபேன்னு சொல்லும்போது நானும் உன்னோட ஃபேன் தான்ப்பா, இருந்தாலும் வந்து நீ சைனாவுல காரை தயாரிச்சுட்டு வந்து எங்க நாட்டுல வித்தேன்னா அதிகமான கார் விற்பனை ஆகாது, நான் இறக்குமதி வரி அதிகமா கொடுப்பேன், அதனால நீ எங்க இந்தியாவிலே வந்து காரை வந்து நீ தயாரிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரிதான் இப்ப பிஒய்டிக்கு சொன்ன போது அவங்க அதை ஏத்துக்கிட்டாங்க. இந்தியாவுல நம்ம கார் கம்பெனி தயாரிக்கணும் போது கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் யூனிட், செகண்ட் யூனிட் பல யூனிட்டுகள் போகும்போது 50,000க்கும் அதிகமான இளைஞர் இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதுதான் வந்து டாடா கம்பெனி வந்து மேற்கு வங்கத்துல இருக்கும்போது அங்க இருக்கும் கம்யூனிஸ்ட் ஆட்சியின் போது பயங்கரமா பிரச்சனை பண்ணி வெளியே துரத்தி விட்டாங்க. அன்னைக்கு குஜராத்ல இருந்த முதல்வராக இருந்த மோடி அவர்கள் தான் எங்க மாநிலத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போய் அங்க அவங்களுக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்தாங்க. இடமாகட்டும், அவங்களுக்கு தண்ணி, கரண்ட் எல்லாமே வந்து ரொம்ப பிளெக்சிபிள் ரேட்ல கொடுக்க போய் இன்னைக்கு அங்க பல ஆயிரம் மக்களுக்கு அங்க வேலை வாய்ப்பு இருக்கு. அங்கெல்லாம் இன்னைக்கு பொருளாதாரத்துல அதிகமான முன்னேற்றம் கண்டுகிட்டு இருக்கு. எல்லா விதத்துலயும் பார்த்தோம்னா இன்னைக்கு அங்க வந்து யாருமே சும்மா இருக்க மாட்டாங்க. வீட்டுல இருக்க லேடிஸ் கூட ஏதாவது ஒரு சாரிக்கு ஸ்டோன் ஒட்டி அங்க சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆண்கள் பெண்கள் படிக்கிற ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து கூட ஈவினிங் டைம்ல டியூஷன் போற குழந்தைகள் கூட ஒரு மணி நேரம் ஒர்க் பண்ற குழந்தைகள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி தொழில் வளர்ச்சியில முன்னாடி போகணும். இப்ப தமிழ்நாட்டுக்கு தான் அந்த 85,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பிஒய்டி நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது நம்முடைய முதல்வர் வந்து கோட்டை விட்டுட்டாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இதை விட்டுட்டு இவர் எப்படி வந்து ஆசியாவின் டெட்ராய்டு சென்னை அப்படின்னு சொல்றாங்கன்னு தெரியல. ஆனா இது வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, நீங்க சொல்றது வந்து எங்களால் ஏத்துக்கவே முடியல, இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த வந்து நீங்க கோட்டை விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனால வந்து வேலை வாய்ப்பு அதிகமான பேருக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே பார்த்தோம்னா சாம்சங்ல அங்க பிரச்சனையா இருக்கும்போது அங்கேயே வந்து கிட்டத்தட்ட 40,000 பேருக்கு வேலை போகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது நீட்டா பார்த்தோம்னா இது ஃபுல்லா அப்படியே நொய்டா போயிடும். இப்ப இந்த விஷயம் பிஒய்டி வந்து தமிழ்நாட்டுல சரியா கண்டுக்கறல. கிட்டத்தட்ட வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் 30 விதமான சீர்திருத்த விதிகள் சொல்லியிருக்காங்க. அதை வந்து தமிழ்நாடு பின்பற்றல. கிட்டத்தட்ட 45% வரைக்கும் கமிஷன் கேட்டதாகவும் ஒரு தகவல் சொல்லுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா இவங்க வந்து அதை கண்டுக்காம சரியா ப்ராசஸிங் பண்ணல, கமிஷன் அதிகமா கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பலவிதமான காரணங்களை சொல்லி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தெலுங்கானா இதுல டிக்கெட் அடிச்சுட்டாங்க. அதாவது அங்க போனோடனேவும் நிறைய ரூல்ஸை வந்து அவங்க பிளெக்சிபிளா பண்ணி கொடுத்து அவங்கள வந்து அங்க தொழில் தொடங்க ஆரம்பிச்சுட்டாங்க. 85,000 கோடிங்கும் போது முதல் முறையை ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கண்டிப்பா எப்படி ஒரு 10,000 20,000 பேருக்கு வேலை கிடைக்கும். அந்த யூனிட் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி போகும்போது இன்னும் அதிகமான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனா இங்க நம்ம தமிழ்நாட்டுல கொங்கு மண்டலம்னு ஒண்ணு அடிக்கடி நான் சொல்ற விஷயம் அதுதான். தமிழ்நாட்டுல கொங்கு மண்டலம் மட்டும் இல்லாட்டி நம் பீகாருக்கும் வெஸ்ட் பெங்காலுக்குமே வந்து அண்ணனாக இருந்திருப்போம். அந்த அளவுக்கு வந்து இங்க வேலை இல்லாத இஷ்யூஸ் அதிகமாக இருக்கு. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான பேரு பாம்பே, குஜராத் அந்த பக்கம் போய் இட்லி கடை, தோசை கடை தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
மொத்தம் வெறும் 30 ஒரு பாலிசிஸ் தான் இருக்கு. அதை வந்து கொஞ்சம் ஃபிளெக்சிபிள் பண்ணி இங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த கம்பெனியை கொண்டு வந்திருக்கலாம். ஆனா இங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா அதெல்லாம் விட்டுட்டாங்க. விட்டுட்டு டீலிமிட்டேஷன், மும்மொழி கொள்கை, அங்க அது சரியில்லை, இங்க இது சரியில்லை, உத்தரப்பிரதேசல அப்படி இருக்கு, மகாராஷ்டிராவில இப்படி இருக்குன்னு ஒவ்வொரு மாநிலத்திலும் குறை சொல்லி குறை சொல்லி எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டாங்க. இவங்களுடைய இப்போ ஒரே குறிக்கோள் தமிழ்நாட்டு மக்களை குடிக்க வைக்கணும், மீடியாவை கைக்குள்ள வச்சுக்கிட்டு இல்லாத விஷயங்களை பூரா பொருளியை கிளப்பி விட்டுக்கிட்டு அவங்கள யோசிக்கவே விடாம செஞ்சுட்டு இன்னைக்கு தொழில்துறையில மிகப்பெரிய ஒரு அடியை வந்து வாங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம போன வருஷம் 2024ல தமிழ்நாட்டுல வந்து, அதாவது இந்தியா முழுவதும் தொழில் தொடங்குறதுக்கு ஏற்ற மாநிலங்கள் பட்டியல்ல கூட ஒரு லாஸ்ட் இடத்துல தமிழ்நாடு இருந்துச்சு. ஆனா இந்த 25வது வருடத்துல தமிழ்நாடு தொழில் தொடங்கும் மாநிலங்கள்ல பட்டியல்லையே இல்லை. மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ஹிமாச்சல் பிரதேஷ் இருக்கு, மேற்கு வங்கம் கூட இருக்கு. பத்து மாநிலங்கள் பட்டியல லாஸ்ட் இடத்துல கூட தமிழ்நாடு இல்ல. ஜார்க்கண்ட் வந்துச்சு. ஜார்க்கண்ட்ல பார்த்தோன்னா பழங்குடி மக்கள் அங்க அதிகமாக இருக்கும் மாநிலம், கல்வி அறிவு மிகவும் கம்மியாக இருக்கு. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா அந்த மாநிலம் வந்து நாங்க எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கோம், எங்க மாநிலத்துல வந்து நீங்க தொழில் தொடங்குங்க அப்படின்னு அந்த முதல்வர் கேட்க, இது வந்து அங்க மாநில கட்சி தான் அங்க ஆண்டுகிட்டு இருக்கு, பிஜேபி ஒண்ணும் ஆளல. ஆனா இன்னைக்கு அங்க பார்த்தோம்னா அந்த மக்களுடைய கல்வி அறிவுகளை அவங்க கூட்டுறாங்க, அவங்களுக்கு வந்து தொழில் தொடங்குறதுக்கு உண்டான லோன்ஸ் கொடுக்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட இன்னைக்கு வந்து அங்க இணக்கமா போறதுனால அவங்களால வந்து எல்லா விஷயங்களையுமே வந்து ஈஸியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுது. ஆனா இங்க எப்ப பார்த்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட சண்டை பிடிக்கிறது, அண்ணாமலை அவர்களை வந்து ரொம்ப இழிவாக பேசுறது, பாஜகவை கொண்டு இப்படி செஞ்சு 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 இன்னைக்கு நல்ல விஷயங்களை பூராமே வந்து ஒதுக்கி வச்சிட்டாங்க. மக்கள் மருந்தகம்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. மோடி ஐயா கொண்டு வந்து மக்கள் மருந்தகம், அதே மாதிரி இங்க முதல்வர் மருந்தகம் கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் டைமே பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கான கடைகளை ஓபன் பண்ணாங்க. ஆனா ஒரு கடையில கூட மருந்தே இல்லை. அதுக்குண்டான என்ன பாலிசிஸ் தெரியல. மக்களுடைய வரி பணத்தை எந்த அளவுக்கு வந்து இவங்க வேஸ்ட் பண்றாங்கன்னு பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து வருத்தமாகத்தான் இருக்கு. ஆனா எனக்கு ஒரு 85,000 கோடி கொண்ட ஒரு பிஒய்டியை இக்னோர் பண்ணது நம் தமிழக மக்களுக்கு தான் வந்து பெரிய இழப்பு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒண்ணும் பெரிய இழப்பே இல்லை. அவங்களுக்கு என்ன இழப்பு? ஆல்ரெடி அவங்க எல்லாமே பணம் சம்பாரிச்சு வச்சிருக்காங்க. இப்ப சம்பாரிச்சு வச்ச பணம் போக இன்னும் குடிகாரன் எல்லாம் குடிச்சிட்டு வந்து பணம் போடுவான். கோயில்ல எல்லாரும் உண்டியல் பணத்தை கொண்டு போய் கொட்டுவாங்க. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு 26ல யார் யாருக்கு பணம் கொடுக்கலாம், எவ்வளவு பணம் கொடுக்கலாம், அதை வச்சு எப்படி ஓட்டு வாங்கலாங்கிறது மட்டும்தான் இன்னைக்கு இருக்கும் ஆளுங்கட்சிக்கு அக்கறை இருக்கிறதே தவிர ஓட்டு போட்ட மக்களை பத்தி கூட நினைக்க மாட்டேங்கிறாங்க. மக்கள் நம்ம தான் சிந்திக்கணும். அடுத்து வந்து நம்ம எப்படி யாருக்கு ஓட்டு போடணும், நம்மளுடைய மாநில வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கணும், நம் மாநில மக்கள் குழந்தைகளுடைய கல்வி அறிவு எதை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம தான் முயற்சி செய்யணும். நம்மளுடைய ஓட்டை வந்து நம்ம கவனமாக பார்த்து போடணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. 2 நாளைக்கு முன்பு நம் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் திருச்சியில ஒரு யூனிவர்சிட்டியில பட்டமளிப்பு விழாவை கலந்து கொள்ளும் போது அவர் வந்து ஒரு சில விஷயம், முக்கியமான விஷயங்கள் பேசியிருக்காரு. என்ன பார்த்தோம்னா, இந்தியா வந்து ரிஷிகளால் உருவாக்கப்பட்டது. இங்க வந்து ஆன்மீக பூமி, ஒரு சகோதரத்துவமான பூமி அப்படின்னு சொல்லி நம் மக்கள் பத்தி ரொம்ப உயர்வாக பேசியிருக்காங்க. அப்படி பேசி இருக்கும் போதேவும் நம்முடைய பொருளாதார வளர்ச்சி பத்தி பேசியிருக்காங்க. 200 வருஷத்துக்கு முன்னாடி உலகிலேயேவும் மிகவும் வலுவான பொருளாதாரத்தை கொண்ட நாடு நம்முடைய பாரத நாடு. ஆனா என்னைக்கு வந்து பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழே வந்துச்சோ அதுக்கு பிறகு வந்து அதனுடைய சுழற்சி முறையை வந்து தலைகீழா மாறிடுச்சு. ஏன்னா நமக்கே தெரியும், இந்தியாவுக்கு வர்றவங்க எல்லாமே கொள்ளையடிச்சிட்டு போகத்தான் வந்தாங்க. அந்த பணங்களை நம் நாட்டில் இருக்கும் செல்வங்களையும் வளங்களையும் இயற்கை வளங்களையுமே அதிகமா வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. அதனால வந்து நம்மளுக்கு வந்து படிப்பறிவு அதிகமாக இல்லாம ஆனதுக்கும் இதுவும் ஒரு காரணம். ஏன்னா நம்மளை அவங்க வந்து அடிமையா தான் வச்சிருந்தாங்க, நம்ம சுயமா வந்து செயல்படவே விடலை. அதனால வந்து நம்முடைய பொருளாதாரம் பின்னோக்கி போயிருச்சு. அது 1947 சுதந்திரம் வாங்கினதுக்கு பிறகுமே கூட நம் மற்ற உலக நாடுகள் மத்தியில வந்து நம் நாடுக்கு வந்து ஒரு நல்ல பெரிய பேச்சே இல்லை. அதாவது வந்து பிச்சைக்கார நாடு, ஏழை நாடு, பாம்பாட்டிகள் நாடு, நம்மளாம் பொதுவெளியில டாய்லெட் ஒண்ணுக்கு மற்ற பாகிஸ்தான் கூட அடிக்கடி அதை சொல்லும். இப்பதான் வந்து நம்முடைய வடநாட்டு சகோதரர்கள் எல்லாமே வந்து அதுக்கு பதில் கொடுத்துட்டு வந்து வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. இல்லாட்டினா ரொம்ப இழிவா தான் இது வரைக்குமே அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி நம்ம நாடை வந்து உலக நாடுகள் கண்டுக்கிறவே இல்லை. ஆனா 2014க்கு அப்புறம் மோடி ஐயா வந்ததுக்கு அப்புறம் நம் நாடு வந்து பொருளாதாரத்துல மிக வேகமாக வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்ப வந்து நம்முடைய பொருளாதாரம் 4 ட்ரில்லியன் எக்கானமியை நம்ம டச் பண்ணிட்டோம். அது இங்க இருக்கும் எந்த ஊடகங்களுமே வந்து வெளிப்படல. ஆனா மற்ற ஒரு பாகிஸ்தான் அங்க இருக்கிற சேனல்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா இப்படி இந்தியா வந்து 4 ட்ரில்லியன் எக்கானமியை டச் பண்ணிட்டாங்க, இன்னும் அவங்க வளர்ந்துட்டு போறாங்கன்னா அவங்க வந்து நம்ம நாட்டை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு தான் நம்முடைய பொருளாதார வளர்ச்சி இருக்கு. அப்ப அதாவது வந்து அவங்க பார்த்து வயிறெறிகிறாங்க. ஒரே நாள்ல தான் நம்ம வந்து நாடு சுதந்திரமாச்சு, ஆனா நம்ம நாடு இப்படி இருக்கு, ஒண்ணுக்கு மத்து கஞ்சிக்கு செத்து போய் நம்ம IMFல கடன் வாங்கிட்டு இருக்கோம். ஆனா அங்க பார்த்தாங்க, நம்ம இந்தியா பக்கத்துல இருக்க நாட்டை இந்தியாவை பார்த்தோம்னா அவங்க பொருளாதாரத்தை ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பட்ஜெட்ல பக்கத்துல இருக்கும் சின்ன சின்ன நாடுகளுக்கு வந்து பணத்தை ஒதுக்கி அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுறாங்க. டேம் கட்டி கொடுக்குறாங்க, பாராளுமன்றம் கட்டி கொடுக்குறாங்க, அங்க இருக்கும் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்துக்களை கொடுத்து விடுறாங்கன்னு சொல்லி பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு RN Ravi அவர்கள் வந்து நமக்கு எடுத்து சொல்றாங்க. அதாவது பொருளாதாரத்தை நம்ம நாடு வந்து எந்த அளவுக்கு முன்னேறி போய்கிட்டு இருக்கு, இதனால வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குது. இதனால வந்து இப்ப வர்ற இளைஞர்கள் வந்து நம் நாடு வந்து முன்னேறணும்னு சொல்லி மனசுல நினைக்கணும், ஆன்மீகத்தின் வழியால் போகணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. 2047ல நம் நாடு சுதந்திரம் அடைந்து 100வது வருஷத்தை கொண்டு போகும்போது இந்தியா வந்து வளர்ந்த நாடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இது என்னுடைய கருத்துமே அப்படிதான். ஏன்னா நம்மளை சுத்தி இருக்க மற்ற நாடுகள் எல்லாமே பார்த்தோம்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்து பின்னோக்கி போயிருக்கு. குறிப்பா சொன்னா மதத்தின் பின்னாடி போய் அந்த நாட்டினுடைய வளர்ச்சி வந்து மிக அதிகமாக பாதிச்சிருக்குங்கிறது தான் உண்மை. ஆனா நம்ம நாடு அப்படி இல்லை, ஒரு ஜனநாயக நாடு, எல்லாத்தையுமே வந்து சகோதரத்துவமாக ஏற்றுக்கொள்ளும் ஒரு நல்ல ஒரு மனம் படைத்த மக்கள் கொண்ட நம்ம நாடு. அதனால வந்து நம்ம வந்து அதிகமாக இன்னும் நல்லா உழைக்கணும். நம் பாரத பிரதமரனுடைய வழிகாட்டுதலின்படி வந்து நம்ம பின்னாடி செல்லணுங்கிறது தான் RN Ravi அவர்கள் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. இதையும் வந்து இந்த கருத்து வந்து எனக்கு மிகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தாக இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும். குறிப்பா பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து நம்முடைய இந்திய துறை வந்து இந்தியா வந்து இராணுவத்துல மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. அது சம்பந்தப்பட்ட படிப்புகளை குழந்தைகளை படிக்க வைங்க. பாலிடெக்னிக் படிக்க வைக்கும் போது DRDOல அதிகமாக வேலைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பல மொழிகளை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை எல்லாருமே ஏற்றுக்குவாங்கன்னு நான் நம்புறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.